ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. தொண்ணூத்தாறாவது abhirami andhadhi பாடலை abirami பற்றி என்ன சொல்லி நம்மளை ஆனந்தம் அடைய செய்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா உள்ளம், உடல், உயிர் எல்லாத்தையும் அன்னை abiramiயோட திருவடி தாமரைகளில் நம்ம டோட்டல் சரண்டரை பற்றி சொன்னார். ஆத்ம சமர்ப்பணம் மாதிரி ஃபுல்லாக முழுமையாக ஒப்படைத்தால் நம்மளுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வராது, அப்படியே பேரானந்த பெருநிலை வரும் அப்படின்னார். இப்போ எல்லாவற்றுக்கும் எதிர்மறையாக இன்பம்னா துன்பம்னு இருக்கு, சுகம்னா துக்கம் சொல்கிறோம். ஆனால் ஆனந்தம்னா அதுக்கு எதிரிடையே கிடையாது. ஆனந்தம் ஆனந்தம், சச்சி சுகம் சச்சித் இன்பம்லாம் சொல்ல மாட்டோம். சச்சித் ஆனந்தம் சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அவள் பேரானந்த வடிவாக இருப்பவள். அவளை என்ன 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 நம்மளுக்கு சுகம் கிடைக்கிறது இல்லையா, அதுதான் பேரானந்த ஆனந்த நிலை. அவளையே அடைந்தவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பவள். அவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பதற்காகவே கிரிராஜன் புத்திரியாக கிரிஜாவாக அவதரித்தாள். அவள் எப்பேற்பட்ட மென்மை தன்மை உடையவள், அம் அரு அடியவர்களுக்கெல்லாம் கருணை புரிபவள், கோமளமாக இருப்பவள். அப்படி இந்த கடினத்தன்மை மறைந்து கையில் கிடைக்கும் போது மிருதுவாக மென்மையாக கோமளமாக அழகாக இருப்பவள்னு சொல்ற. சகல செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய சகல கலா மயிலாக சொல்றார் இந்த பாடல்ல. கோமள வல்லியை அல்லியம் தாமரை கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதம் இலாளை எழுதரிய சாமள மேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழு பாரிக்கும் ஆதிபரே அப்படின்னு அழகா சொல்றார். என்ன சொல்றார்? இதுவரைக்கும் இதுதான் கொடுப்பார், எழு பார், ஏழு உலகங்களுக்கும் அதிபதியாக ஆக்க போறாள் அப்படிங்கிறார். கோமள வல்லியை அல்லியம் தாமரை கோவில் வைகும் யாமள வல்லியை ஏதம் இலாளை எழுதரிய சாமள மேனி சகலகலா மயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாரிக்கும் ஆதிபரே. கோமளவல்லி அப்படியே லதா அப்படின்னு சொல்லுவா அம்பாளை. எத்தனையோ பார்த்தோம், அனுபவிச்சோம். மெல்லிய கொடி போன்றவள். அல்லியம் தாமரை, அப்படியே அல்லியம் தாமரைன்னா சகசார கமலம், தாமரை மலர்ல அதில் எழுந்தருளிருக்கக்கூடியவள். கோயில் வைகும் யாமள வல்லி அப்படிங்கிறது. யாமள வல்லினா அந்த ஆகமத்தால போற்றப்படக்கூடியவள், அந்த கொடி போன்றவள், ஏதம் இல்லாதவள், குற்றமே இல்லாதவள்.
எழுதரிய சியாமளமேனி, இப்படித்தான் இப்படித்தான் இருப்பாள்னு எழுதற்கு அரியதான அழகிய சியாமள நிறம் கொண்டவள். சியாமள நிறம் கருப்பும் கருநீல வண்ணமும் கலந்த கலர், இன்னொன்னு பச்சையும் அந்த கருப்பும் கலந்த கலர்னு சொல்லலாம். சியாமளவல்லி சகல கலா மயில், அப்படியே சகல கலா வல்லி மயில் போன்றவள். இப்படிப்பட்ட abirami யை நாம் தொழும் போது அவர்களை ஏழு உலகங்களுக்கும் அதிபராக தலைவராக ஆக்குகிறாள் அம்பாள் அப்படின்னு சொல்றார். கோமளவல்லி, மென்மையில் மென்மையானது கோமளம், மிருதுத்தன்மையுடையது, அப்படியே வளைந்து கொடுக்கக்கூடிய, எந்த பொருள் வளைந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அது மிருதுவாக இருக்கும். அம்பாள் மென்மைக்கு மென்மையாக மட்டும் இல்லை, கொடி போல நம்ம பக்தி செய்தால் வளைந்து கொடுப்பவள் லதா அப்படின்னு சொல்றார். அம்பாள் எப்படி கொடியாக அவரை பரமசிவன் வந்து ஒரு இதுவாக இருக்கிறாரா, அதில் படரும் கொடியாக அம்பாள் இருக்கின்றாள்னு சொல்றார். அவளை கோமளவல்லின்னு abirami பட்டர் ரொம்ப அழகா சொல்றார். பக்திக்கு வளைந்து கொடுக்கக்கூடிய மென்மைத்தன்மை படைத்தவள்னு சொல்றார். வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாத பரபிரம்மம் மலையரசனுடைய பக்திக்கு இறங்கி அவளது மகளாக அவதரித்தவள். ஆயிரம் இதழ் தாமரையில் உதித்து வந்தவள்னு பார்த்தோம். புத்துடை அடியவர்க்கு எளியன் பிறர்களுக்கு அரிய வித்தகன்னு நம்மாழ்வார் பாசுரத்துல பக்தி வலையினில் படுவோன் காண்கன்னு மணிவாசகர் சொல்ற. அப்படியே பொங்கி ததும்பி வரும் கங்கை நீர் எப்படி ஒரு சொம்புக்குள்ள எடுத்தா அடக்கி மூடிடுறான் காசி சொம்புக்குள்ள, அதை மாதிரி அம்பாள் நம்ம பக்திங்கிற இதனால ஆட்பட்டு நம்ம கைக்குள்ள அடங்கிடுவாளாம். பிறந்த பயன் பொறும் பொன் மாலை மடியிருந்து ஒரு பெண் பிள்ளையானால் அறம் தழுவு நெறி நின்றார்க்கு இகபோக வீடளிக்கும் அம்மை அம்மா அப்படின்னு திருவிளையாடற் புராணத்துல மீனாட்சி அன்னை அவதரித்ததை அந்த காஞ்சனா மாலை மடி மேல அவர் அமர்ந்திருக்காளாம். அப்ப அதை பார்த்து அழகா பாடுறார் பரஞ்சோதியார். எப்படி வந்து ஒரு சின்ன பெண்ணாக அவளுடைய மடிக்குள் ஒரு சின்ன மோதிரம் எப்படி ஒரு அட்டைப்பட்டிக்குள் அடங்குவது போல அப்படின்னு சொல்லுவா. அதை மாதிரி பேரன்பிற்கு வளைந்து கொடுக்கும் மெல்லிய கொடி போன்ற கோமளவல்லி. அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கம் அன்பு என்றும் அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவென்றும் அவனுடைய செயலெல்லாம் நமக்கினியவாம் என்றும் அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்தார்னு பெரிய புராணத்துல சொல்ற. கண்ணப்பனுடைய அப்படி எதை சொல்லும் போது அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பு என்றும் அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவென்றும்னு அழகா சொல்றார். இப்படி பேர் அன்பிற்கு வளைந்து கொடுக்கக்கூடிய கொடியாக அன்னை abirami இருக்கின்றாள் கோமளவல்லி அப்படின்னு சொல்றார். அல்லியம் தாமரை கோயில் வைகும் யாமளவல்லி.
அழகிய தாமரை மலரையே ஆலயமாக கொண்டு எழுந்தருளியிருக்கின்றாளாம். யாமள ஆகமத்தால் ஆராதிக்கப்படுபவளாம். அதனால தான் கமலம், தாமரை புற இதழ் வந்து கமலம்னு சொல்லுவா. கடினமாக இருக்கும், உள்ள பார்த்தோம்னா மென்மையாக இருக்கும் அல்லி. அதனால அம்பாள் சில சமயங்களில் என்ன பண்ணுவாளாம், வெளிப்பார்வைக்கு துர்க்கை, காளி, சண்டிலாம் காட்சி அளித்தா கூட அவள் எப்படி உள்ளுக்குள்ள கருணை கடலாக இருப்பவளாம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், பலாப்பழம் பார்க்க வெளியில் முள் பார்த்தோம்னா கரடு முரடா, ஆனால் உள்ளே உள்ள சொலை அப்போ அவ்வளவு சுவை, இனிய சுவை அந்த சுளைகள். அதே மாதிரி தான் வெளி அங்கங்கள் வலிமை, உள் அங்கங்கள் மென்மை. பற்கள் கடினம், நாக்கு மென்மை இல்லையா? அம்பாள் உடலாலும் மெல்லியவள், உள்ளத்தாலும் மெல்லியவள்ங்கிறார். ருத்ர யாமள யாகத்தால ஆகமத்தால ஆராதிக்கப்படுபவளாம். ஏதம் இலாள் அப்படின்னு சொல்றார், குற்றமே இல்லாதவள். ஏதம்னா குற்றம், துன்பம், கேடு, நோய் எல்லாம் சொல்லலாம். இதுல வந்து ஏதும் இல்லாதவள், இதெல்லாம் ஒன்றுமே இல்லாதவள் அவள். அதான் ஏதம் இலாள். ஏதம் எந்தவித குறைபாடும் இல்லாதவள். நம்ம கிட்டக்க எல்லா விதமான குற்றங்கள் நிறைய இருக்கு. யாருமே குற்றம் இல்லாதவர்கள் எவருமே இல்லை. பூரண ஞானம் பெற்றால் அந்த ஞானிகள்கிட்ட கூட குறை இருக்காம் எல்லாருக்குமே. அகஸ்தியர் ரொம்ப குட்டையா இருப்பார், துர்வாசர் கோபம், அதனால குணம் இல்லை. விஸ்வாமித்திரர் தவபலத்தால திரிசங்குவுக்கு புதிய உலகத்தை தோற்றுவித்தார். அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருக்கு. ராமனிடம் என்னதுன்னா பழு இல்லை அப்படிங்கிறது ஒரு குறைவு, சீதை கிட்டக்க இடை இல்லை அப்படிங்கிற குறைவு. அப்படி ஒவ்வொருத்தட்டையும் பார்த்தா நம்ம நிறைய பார்த்தோம். ஏது எந்த விதமான குற்றங்களும் இல்லாதவளாக abirami இருக்கின்றாளாம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள்கிட்ட குற்றம் இருந்தால் கூட அவன் என்ன தப்பு பண்றான்னு அடுத்த வாளே பார்ப்போம். அதை பார்க்கறதுல நமக்கு ஈடு யாருமே கிடையாது. அதனால தான் கர்ணன் கண்ணன் துரியோதனன் சொல்லுவான், உலகத்துல என்னை தவிர எல்லாரும் கெட்டவர்கள்னு சொல்லுவானாம். தர்மர் என்ன சொல்லுவா, என்னை தவிர மற்றவர்கள் எல்லாம் நல்லவர்கள். அதை பார்க்கிற கண்ணாடி போட்டுட்டு சொல்லுவா இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை. அதனால தான் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியேன்னு ஆண்டாள் திருப்பாவையில பதினொன்னாம் பாசுரத்துல பாடுவா. குற்றம் குறைய குணம் மேலிட அருளை உற்றவரே ஆவிக்கு உறவாம் பராபரமேன்னு தாயுமானவர் சொல்ற மாதிரி குற்றம் இல்லாதவள். அதனால பிழை பல உடையேனாயினும் அவற்றை பேதை நீ என்பதற்கு இணங்க குழை மனத்து அகற்றி ஆளவே வேண்டும்னு திருவானைக்கா அகிலாண்ட நாயகி மாலைன்னு வித்வான் மீனாட்சி சுந்தரம் சொல்லுவார். அன்னையிட்ட பிரார்த்தனை பண்ணுவார். தங்கள்கிட்ட குற்றம் வச்சுட்டு அதை மறைச்சு மற்றவர்கள்ட்ட குற்றம் பாடுவார். அதனால அன்னை வந்து எப்படின்னா எவ்வித குற்றமும் இன்றி பிறர் குற்றத்தை கூட பொருட்படுத்தாதவள், காணாதவள்னு சொல்றார். ஏதம் இலாலை எழுதரிய சாமளமேனி.
அம்பாள் அழகு வெள்ளம். அவளுடைய அழகை பற்றி, அழகுன்னா அவள் அவள் தான் அழகுக்கே அழகை கொடுப்பவள். சாமுத்திரிகா லட்சணம் அழகுன்னு சும்மா நம்மளுக்கு ஒப்புமை காட்டி சொல்லதெல்லாம் எடுத்து சொல்லுவா. ஆனால் அதெல்லாம் சும்மா நம்மளுக்கு சொல்றதுக்காண்டியே தவிர்த்து அவளுடைய அழகுக்கு ஈடு அவள் தான். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லின்னு பாரு இல்லையா? நம்ம இப்படித்தான் அவள் இப்படி இருப்பாள்னு எழுதி காட்ட முடியாது, அந்த சித்திரம் வரைஞ்சு காட்ட முடியாது. இது நம்ம ஏற்கனவே அனுபவிச்சிருக்கோம். சிவபெருமான் உள்ளத்துல எரிதரங்கம் ஒடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திரு உள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியம்னு அம்பாள் சொன்ன. அவளுடைய ரூப சௌந்தரியம், குண சௌந்தரியம் எல்லாவற்றுக்கும் அவள்தான் எல்லை. யாரையும் அவள் அவளோட கூட சொல்லவே முடியாது. மன்மதனுக்கே உயிரை கொடுத்து அழகை கொடுத்தவள். இப்படி எழுதுவதற்கு அரிய சியாமள மேனியை உடையவள், அழகெல்லாம் அழியா அழகாக உள்ளவள் அவள். அன்னை அழகு அப்படின்பது அழியா அழகுன்னு சொல்றார். abirami உயிருள்ள ஓவியம் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. சகல கலாமயில் தன்னை, சகல கலாமயில் எல்லா கலைகளின் வடிவம் அம்பாள். கலைகளுக்கெல்லாம் அரசியாக, கலையரசியாக இருக்கக்கூடியவள். ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் ஏத உணர்விக்கும் என்னம்மைன்னு சொன்ன மாதிரி ஆய கலைகள் அறுபத்தி நான்கின் வடிவானவள். மூவ பஞ்சசதியில பார்த்துருக்கோம் நாம. கலாலீலா சாலா கவிகுல வச்ச கைரவனி சரஜோஸ்னாதாரா சசிதர சிசுஸ்லாக்கிய முகுபக புனீதே நக்கம்பா புலினதட சௌகார்தரலா கதா சஷூர் மார்க்கம் கனககிரி தானுஷ்க மகிஷின்னு அறுபத்தி நான்கு கலை வடிவானவள். கலைகளையே கலாலாபா சம்பாஷணையாக கூடியவள். அனைத்து கலைகளையும் விளையாட்டு இடங்களாக கொண்டு அவைகளோடு விளையாடி கழிப்பவள். அந்த கலைகளை அறிந்தவர்கள் கற்றவர்களிடையே கலையாக விளையாடி கழிப்பவளாம். சர்வ வித்யாத்மிகே சியாமலா தண்டகத்தில் சதுஷ்டி கலாமயி அறுபத்தி நான்கு சதுஷ்டி கலாமயி கலாவதி கலாலாபா நாம லலிதா சஹஸ்ரநாமத்தில் அனுபவிச்சிருக்கோம். கலாமயில் கூத்து அயர் குளிர்புனம் மொய்த்திட்ட சாரல்னு குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல அம்பாளை பத்தி சொல்றார். கலை அறுபத்தி நான்கு கலைகளையும் அவள் வந்து உடையவள். இந்த அறுபத்தி நான்கு கலைகள் எல்லாருக்கும் தெரியறதுக்காண்டி சொல்லலாம். அக்ஷர இலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், இதிகாசம், புராணம், வியாக்கரணம், ஜோதிட சாஸ்திரம், தர்மசாஸ்திரம்னு இப்படி மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், கவுத்வவாதம், தாதுவாதம், காருடம், நஷ்ட பிரச்சனம், முட்டி அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். சுக்லஸ்தம்பம், கன்னஸ்தம்பம், கட்கஸ்தம்பம், அவஸ்தை பிரயோகம், கீதம், சங்கீதம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆய கலைகள் அறுபத்தி நான்கின் ஜலஸ்தம்பம் நீர்மேல் நடப்பவள், வாயுஸ்தம்பம் மூச்சு அடக்க உடையவள், திருஷ்டி ஸ்தம்பம் கண் கட்டுபவள், வாக்குஸ்தம்பம் பேச்சு இழக்க செய்பவள், சுக்லஸ்தம்பம் இந்திரியத்தை அடக்கும், எல்லா விதமாக ஆய கலைகள் அறுபத்தி நான்கு வடிவமாக இருக்கக்கூடியவள். இவைகளில் யாருக்கு ஆர்வம் இருக்கோ அவைகளுக்கெல்லாம் இக்கலைகளை முழுமையாக அருள்பவள். அம்பாளை தொழுதாச்சுன்னா எல்லா கலைகளும் அவர்களுக்கு வந்துடுங்கிறார். தம்மால் ஆமளவும் தொழுவார். கோமளவல்லி அல்லியம் தாமரை கோவில் வைகும் யாமளவல்லி ஏதமிலால் எழுதரிய சாமளவேணி சகலகலாமயில்னு எப்படி அம்பாளோட பெருமைகள்லாம் சொன்னவர். இப்படிப்பட்டவரை யாரால அடைய முடியும்? அவர்களுக்கு தகுதி வேணும். சாதாரணமானவர்களால் அவளை அடைய முடியாது அப்படிங்கிற. அப்போ தவம் பண்ணினால்தான் அடைய முடியுமா? சாதாரண நிலையில் உள்ளவர்கள் அடைய வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. abirami பட்டர் என்ன சொல்ற? அன்னையின் அருளை பெற ஆம் அளவு போதுங்கிறார். அதாவது எந்த அளவு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த உடல் வலிமை, பொருள் வலிமை, ஞான வலிமை, இது நம்மளுக்கு எந்த அளவு தெரியுமோ அதற்கு தக்கன நீ வழிபட்டா போதும். அன்னையை அடைந்த ஞானிகளைப் போல அப்படி தவம் பண்ணி தான் நம்ம அடையணும் அப்படின்னு கிடையாதுங்கிறார். சக்திக்கு தக்க வழிபாடு கனப்பொழுதாயினும் எப்படி வழிபடணும்? மனதோடு. எப்படி வழிபடணும்னா மனதோடு வழிபடணும். நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் வேண்டாம், மனசோட கொடுக்கணும். சும்மா ஊருக்கு அப்படியே படாடோபமா டம்பமா பண்ணிட்டு இருக்கிறதோட மனசால பண்ணினா போதும். பக்தி மார்க்கம் அதுதான் இறைவனையும் இறைவனை நினைப்பவரையும் இணைக்கும் பாலம். இந்த பக்திங்கிற பாலத்துல நடந்து போனால் அதை அடையலாம். அந்த பக்திங்கிற கடலை, அந்த பக்திங்கிறதை கொண்டு அந்த கடலை கடைந்தால் அந்த கரையில் இருப்பவளை அடையலாம். ஆனா அந்த பாலம் எப்படி இருக்கணும்? உறுதியானதாக, பக்தி உறுதியானதாக இருக்கணும். பெரிய பாலம் சிறிய பாலம்னாலும் எந்த பாலத்துல போனாலும் அங்க போய் அடைய முடியும் இல்லையா? அதே போல இறைவனிடம் பக்தி செலுத்தணும். இதற்கு அப்படித்தான் அந்த நேரத்துல தான் செய்யணும், இந்த காலத்துல செய்யணும், எனக்கு வயது இல்லை, வளமை இல்லை, வலிமை இல்லை, வேண்டவே வேண்டாம். எல்லாராலையும் அம்பாள் கிட்டக்க பக்தி செலுத்த முடியும். எல்லா உயிரினங்களுக்கும் அவளிடம் பக்தி செலுத்த உரிமை உண்டு அப்படின்னு சொல்றார். துருவன், பிரகலாதன், ஞான சம்பந்தர் இவெல்லாம் ரொம்ப சின்ன வயசு, அஞ்சு வயசு ஏழு வயசெல்லாம் அவள்லாம். ஞான சம்பந்தர் மூணு வயசு குழந்தை இல்லையா? அனுமான், ஜாம்பவான், கஜேந்திரன், கருடன், ஜடாயு இவெல்லாம் பக்தி பண்ணியிருக்கா. பெண்மைங்கிறது தடை இல்லை. மீரா, சக்குபாய்யா, ஜானாபாய், நாம நிறைய இந்த இதெல்லாம் அனுபவிக்கலாம். சபரி, காரைக்கால் அம்மையார், நந்தனா திருமழிசை ஆழ்வார்லாம் இது பண்ணியிருக்கானா. குலமும் ஒரு தடை இல்லைங்கிறார். செல்வம் வேண்டாம். குசேலர், இளையான்குடி மாறநாயனார், கல்வியும் தேவையில்லை. கண்ணப்பனுக்கு என்ன இருந்தது இல்லையா? நாமதேவர் ஒண்ணுமே படிக்கல. அப்போ நம்ம மனிதன், ஆறறிவு படித்த மனிதன் மட்டும் இல்லை, பக்தி செய்து எந்த எல்லா உயிரினமும் பகவானை அடையலாம்னு சொல்றார். கருங்குருவி, நாரை, கழுகு, சிலந்தி எல்லாமே நம்மளுக்கு எடுத்து காட்டியிருக்கு. இதெல்லாம் அதனால தான் ஈ எறும்பு முதல் ஈசனை பூசித்து பெரும் கதி கண்டும் தேரார் பேய்கள்னு ஒரு பாடல். பட்டினத்தடிகள் சொல்லுவர், கண்ணுண்டு காண கருத்துண்டு நோக்க கசிந்துருகி பண்ணுண்டு பாட பல் பச்சிலையால் எண்ணுண்டு ஏத்த எதிர் நிற்க ஈசன் இருக்கையிலே மண் உண்டு போகுது ஐயோ கெடுவீர் இந்த மானிடமே. எல்லாம் இருக்கு, ஏன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறேள், கடைசியில மண்ணுக்கு இரையாக போற மானிடமே இப்படி அறிவிழந்து இருக்கேளேன்னு பட்டினத்தடிகள் சொல்ற. கீதையில நாவுண்டு நீயுண்டு நாமம் தரித்தோத பாவுண்டு நெஞ்சே பயமுண்டோ, பூவுண்டு வண்டுறங்கும் சோலை மதில் அரங்கத்தே உலகுண்டு உறங்குவான் ஒருவன் உண்டுன்னு பிரபந்தம். கீதையிலையும் கண்ணன் சொல்ற, பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தது அகம் பக்தி உபகிருதம் அச்னாமி பிரயதாத்மனக. ஏதா பக்தியோட ஒரு இலை, ஒரு பூவு, ஒரு மலர், ஒரு பழம், ஒரு துளி நீர் யாரு கொடுத்தாலும் அந்த பக்தியோட கொடுக்கும்போது அதை பகவான் அன்போடு நான் ஏத்துக்கிறேன்னு கீதையில சொல்றார். புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணலும் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலை பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னி நின்று ஏத்தாமல் நழுவுகின்றார்களேன்னு பட்டினத்தடிகள் ரொம்ப வருத்தமா சொல்லுவார். எத்தனை பேர் வந்து கேண்மீன் மயில்தீர் மனிதர்கள் வெந்த நீச்சன் விசய மங்கை பிரான் சிந்தையால் நினைவார்களை சிக்கன பந்துவாக்கு உயக்கொள்ளும் காண்மினேன்னு அப்பர் சொல்றார். இப்படி எத்தனை பேர் வந்து பக்தி ஒன்று போதும்னு சொல்லி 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 சொல்லியிருக்கா. நம்ம ஒரு ம வானத்திலேருந்து மழை பெய்யறதுன்னா அந்த மண்ணை அந்த மழைத்துளி அடைய நேரம் கூட தேவையில்லையாம் பக்திக்கு. அதனால தான் எப்படி இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு மணிவாசகர் சொன்னார். அம்பா எப்படி பகவான் வந்து இமைப்பொழுதும் இப்படி இப்படி இமைக்கிறதுக்கு வந்து எவ்வளவு நாழியாகும், அந்த நொடி கூட என் என் மனசை விட்டு நீங்காத இருக்கக்கூடியவன்னு சொல்றார். உருகி நினைப்பவர் உள்ளத்தில் உரைகிறான் இறைவன் அப்படின்னு சொல்றார். ஞானிகளோட உபச்சாரத்தை கூட ஏற்காம வேடுவச்சி சபரி இல்லம் தேடி அவள் சுவைத்து தந்த பழத்தினை ராமன் உட்கொண்டவன். அவள் ராமனிடம் வைத்திருந்த பக்தி அதுதான் காரணம். துரியோதனன் என்ன செஞ்சான், பெரிய மாளிகையில விருந்து கொடுத்து இது பண்ணான். ஆனால் விதுரன் கொடுத்த பழத்தோட தோலை உண்டு மகிழ்ந்து அவனுடைய வரவேற்பில கண்ணன் அப்படியே கட்டுண்டு தன்னையே மறந்தானாம். காரணம், அவன் விதுரன் அவர் மீது வைத்திருந்த அன்பு, பக்தி.
அதனால தான் கண்ணப்பன் காட்டின பக்தி, தன்னையே அவர் வந்து மர இறைவன் ரத்த கண்ணீர் சிந்தினோன்னு தன்னை கண்ணை பிடுங்கி அப்பி வச்சான். இதுல பகவத் ஆதிசங்கர பகவத் பாதாள் பக்தி என்னதான் செய்யாது எதைத்தான் ஏற்காதுன்னு சொல்றார். மார்க்காவர்த்தித பாதுகா பசுபதே ரங்கஸ்ய கூர்ச்சாயத்தே கண்டூஷாம்பு நிசேசனம் புரரிபோர் திவ்யாபிஷேகாயத்தே கிஞ்சித பட்சித மாம்ச சேஷ கபலம் நவ்யாபகாராயத்தே பக்தி கிம் நகரோத்தியகோ வரச்சரோ பக்தாவதம் சாயத்தே. என்னதான் செய்யாது பக்தி, சித்த சுத்தியான பக்தி எதை செய்யாது அப்படிங்கிறார். அதனால உள்ளம் தூய கள்ளமற்ற பக்தி எள்ளத்தனை செய்தால் போதும் அப்படின்னு சொல்ற. கஜேந்திரன் கூட்டோட ஓடி வந்த கடைசி நேரத்துல கண்ணிமிக்க நேரம் ஆதி மூலமேன கூட்டம்னு ஓடி வந்துட்டார். திரௌபதி கோவிந்தான கூட்டம்னு ஓடி வந்து க்ஷணத்துல அக்ஷயம்னு கொடுத்தார் புடவைய. அந்த மாதிரி எப்படினாலும் நம்ம என்ன உள்ளத்தில் அன்போட நம்பி இமைக்கும் நேரம் அழைத்தால் போதும் வந்துடுவாள் அம் அன்னை அப்படிங்கிறார். அவள் தாமதிக்காமல் அழைத்த குரல் கேட்டதும் புறப்படவே தயார் நிலையில் இருப்பார் அப்படின்னு சொல்றார் வைஷ்ணவ பெரியோர்கள் எல்லாம். எழுபாருக்கும் ஆதிபரே, அப்படியே ஆதிபராக்கி அதிபராக்கிடுவா ஏழு உலகத்துக்கும். நம்ம சக்திக்கு ஏற்ப வழிபட்டால் போதும், அதுக்கு ஏற்க அருள் செய்வா அம்பாள். எந்த இதுனாலும் இந்த எலி எண்ணெய் குடித்து கொண்டிருந்த வேகத்துல கால் திரிப்பட்டு அணையும் நிலையில் இருந்த ஜோதி சுடர் விட்டு பிரகாசித்ததினால சிவபெருமான் அதற்கு மறுபிறவியில மகாபலி சக்கரவர்த்தியா ஒரு இதை கொடுத்தார். அதுதான் நம்ம என்ன பண்றோமோ அதுக்கு தக்கன நிச்சயமா ஒரு பலன் கிடைக்கும். நிறைமறை காடு தன்னில் நீண்டறி தீ பந்தன்னை கரை நிறத்து எலி தன் மூக்கு சுட்டிட கனன்று தூண்ட நிறைக்கடல் மண்ணும் விண்ணும் நீண்ட வானுலகம் எல்லாம் குறைவர கொடுப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரேன்னு அப்பர் சுவாமிகள் சொன்னார். அதனால அன்னை எப்படிப்பட்டவள், சாம்ராஜ்யதாயினி, பக்தனுக்கு சாம்ராஜ்யத்தையே கொடுக்கக்கூடியவள். அதனால நம்மளை அந்த அவளை வழிபட்டு போற்றி புகழும் பக்தனை ஏழு உலகங்களுக்கும் தலைவனாக ஆக்குவாள்னு அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாதுன்னு abirami பட்டர் உறுதிப்பட எடுத்து சொல்றார். அபிராமியை அகம் குழைந்து காதலாகி கசிந்து கண்ணீர் பெருக்கி அடிபணியும் அடியவர்கள் நிழல் விழுந்த இடத்துல வந்து அந்தகன் கூட வர அஞ்சுவான்னு அகத்தியர் அபிராமி சோஸ்திரத்துல சொல்லுவார். உனக்கு அன்பரானவர் நேயத்தால் நெஞ்சம் உணர்வுருகி மரக்கண் திறந்து மணி தீப ஜோதி மலர்ந்து உதிக்க நினை கண்டவரின் நிழல் விழுந்தால் அங்கு நீலன் விடும் களக்கண்டகர்க்கு வேலை உண்டோ எந்த காலத்து வேங்கிறார். அந்த நிழல் விழர் இடத்துக்கு கூட அந்தகன் வர அஞ்சுவான்னு சொல்றார். அப்போ அழைத்த குரல் கேட்டு அன்னை abhirami ஓடி வந்து அருள்வாள்னு இதுல கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம்னு abirami பட்டர் உறுதிப்பட நமக்கு எடுத்து சொல்றார். abirami அன்னையை பணிந்து அந்த பக்தி செய்தால் எல்லாவித பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும்னு உறுதிப்பட சந்தேகமே வேண்டாம்னு எடுத்து சொல்லியிருக்கார். அம்பாள் கிட்டக்க பக்தி பண்ணுங்கோ, அதைத்தான் உறு உறுதியோட அசஞ்சலா பக்தியா இருக்கணும்னு எடுத்து சொல்றார். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. அன்னை abirami க்கு ஜெய். abirami அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.